அனைவருக்கும் மகிழ் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் Kishore, GS faculty. So group D உடைய notification மோஸ்ட் எக்ஸ்பெக்டடாக இருக்குது. இந்த மாதம் எண்டுலையோ இல்லை டிசம்பருக்குள்ளேயாச்சும் வந்துருன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ வந்துருச்சுன்னா மொதல் இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருவோம். அண்ட் கண்டிப்பாக இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது தான். ஸோ ஐடிஐ படித்தவங்களுக்கும் இதே வந்துட்டு 10th level முடிச்சவங்களுக்குமே சூப்பரான ஒரு opportunity. Central government job, railway job, அது லெவல் 1 ஜாப் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ன்ற பட்சத்தில் உங்களுக்கு நிறைய பெர்க்ஸ் கிடைக்கும். ஸோ ஐடிஐ முடிச்சுட்டு இதுக்காகவே எய்ம் பண்ணுறவங்களாம் நிறைய பேர். நோட்டிஃபிகேஷன்ல கண்டிப்பாக வேகன்சிஸுமே 1 லட்சத்தை தாண்டலாம் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா லாஸ்ட் டைமே 1 லட்சம் வந்துருந்துச்சு. ஸோ அதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ 2019 தான் லாஸ்ட் டைம் எக்ஸாம் நடந்துச்சு குரூப் டியை பொறுத்த வரைக்கும், NTPC மாதிரியே. அது 4 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு இப்போதான் நடக்க போகுதுன்றதுனால 2019 உடைய அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை ஒரு சின்ன லுக் பார்க்க போறோம். அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் எடுத்துக்கலாம். பட் புது நோட்டிஃபிகேஷன்ல சில சேஞ்சஸ் கொண்டு வரலாம்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அப்ளிகேஷன்ல OTR one time ரெஜிஸ்ட்ரேஷன்றது அதுக்கப்புறம் தான் வந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரியான சேஞ்சஸ் ஆகட்டும், இல்லைன்னா வேகன்சிஸ்ல போஸ்டிங்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ்னா புது நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் கிளாரிட்டி கிடைக்கும்ப்பா, நான் இப்பயே சொல்லிடுறேன். பட் ஓல்டு நோட்டிஃபிகேஷன்ல எப்படி இருந்துச்சுன்ற ஒரு சின்ன ஐடியாக்காக தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ 64 60 பேஜ் கிட்ட இருக்குது. எல்லா பேஜையும் பார்க்க போறதுல எதெல்லாம் முக்கியமோ அதை மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு வரேன். ஓகேவா? ஸோ அப்போ யூஸ்வலாவே டேட் ஆஃப் பப்ளிகேஷன், ஸோ என்னைக்கு டேட் கொடுக்குறாங்களோ அன்னையில இருந்து ஒரு மாசம் கிட்ட அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மாசத்துக்குள்ள அப்ளை பண்ணிக்கலாம். இது யூஸ்வலா இருக்கிறது தான், ஜென்ரலா இருக்கிறது தான். அண்ட் பே லெவல் பார்த்தீங்கன்னா பே லெவல் 1, அதே மாதிரி இந்த மாதிரி தான் நமக்கு வேகன்சியோட அந்த ஓவரால் லிஸ்ட். மொத்தம் ரயில்வே எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் 16 எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அது 14 டிவிஷன்ஸ் சொல்லலாம், ரயில்வே டிவிஷன்ஸ். அந்த ரயில்வே ஜோன்ஸ்ல எல்லா ஜோன்ஸ்லையும் எவ்வளவு வரப்போகுது அப்படின்றத நமக்கு தெளிவாக கொடுக்க போறாங்க. ஸோ அன்ரிசர்வ்டா இருக்கட்டும், எஸ்சி எஸ்டி இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி CCAA அப்படின்றது மட்டும் இங்க ஸ்பெஷல் கேட்டகரியா இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன CCAA அப்படின்னா நமக்கு கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரெண்டைஸ் அப்படின்றதா இருக்கும். ஸோ இந்த ஸ்பெசிஃபிக்கான சர்டிஃபிகேட், ஸோ அப்ரெண்டைஸ் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரியா, தனி கேட்டகரியா நமக்கு உங்களுக்கு வரப்போகுது, போஸ்டிங்ஸோடைய வேகன்சிஸ் வரப்போகுது. ஸோ இதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வேகன்சிஸ் அண்டர் CCAA யார் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்க எல்லா அப்ரண்டைஸ், சார் நான் அப்ரண்டைஸ் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் பாய்லர் பிளான்ட்ல பண்ணியிருக்கேன், BHEL திருச்சியில அது ரொம்ப ஃபேமஸ், அங்க அப்ரண்டைஸ் பண்ணியிருக்கேன், இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல அப்ரண்டைஸ் பண்ணியிருக்கேன், அவங்க எல்லாருக்குமே எலிஜிபிள் இல்லையா? யார் யாரெல்லாம் இந்த CCAAக்கு கீழே வரக்கூடியவங்களா இருப்பாங்க, இந்த ஒரு கேட்டகரியில நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்க அன்ரிசர்வ்ட்லயோ SC ST OBCல அப்ளை பண்றது ஓகே. நீங்க CCAAல கீழே அப்ளை பண்றீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ரயில்வே எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ரயில்வேஸே கண்டக்ட் பண்றாங்க தெரியுமா ஒர்க் ஷாப்ஸ்ல, அதாவது இந்த மாதிரி சில முக்கியமான எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்ல ITIக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு, அதாவது முடிச்சுட்டு 10th முடிச்சவங்க டேரக்டா அங்கே ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க, ரயில்வேஸ்ல அப்ரெண்டைஸ் சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு இந்த ரிசர்வேஷன் கிடைக்கும். இந்த கேட்டகரியில நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ வேற எந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல அப்ளை பண்ணியிருந்தீங்க, அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்காது. தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வரப்போற நோட்டிஃபிகேஷன்லையும் கண்டிப்பா இப்படிதான் இருக்கும்ன்றதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ புது நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அண்ட் அதே மாதிரி தான் இன்னொரு ஒரு சின்ன விஷயமும் கொடுத்துருந்துருப்பாங்க. அசிஸ்டன்ட் பாயிண்ட்ஸ்மேன், அசிஸ்டன்ட் பிரிட்ஜ், அதே ட்ராக் மெயின்டெனர் கிரேட் 4, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பிடபிள்யூபிடிக்கு அவ்வளோவா ஏற்றதா இல்லாத ஒரு போஸ்டிங்ஸா இருக்கும். நான் அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் காமிக்கும் போது அதை நான் சொல்றேன். ஹவவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க லாஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா, இந்த போஸ்டிங்ஸ்க்கு பர்சன்ஸ் வித் பெஞ்ச் பால் டிசபிலிட்டி, அதாவது மாற்றுத்திறனாளிகள் எலிஜிபிள் இல்லைனாலுமே மற்ற போஸ்டிங்ஸ்க்கு அவங்களுக்கு ஈக்குவலான அந்த ஒரு வேகன்சியை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ புதுசாக வரக்கூடிய இந்த வருஷத்தோடைய நோட்டிஃபிகேஷன்லையும் இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுமே என்னைக்குள்ள நீங்க கரெக்டாக முடிச்சிருக்கணும். ஸோ 10th குவாலிஃபிகேஷனோ இல்லை ஐடிஐயோ, ஸோ அது அனெக்சர்ல காமிச்சிருப்பாங்க என்ன இருக்கு அப்படின்றது. மோஸ்ட்லி 10th முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஐடிஐ முடிச்சிருந்தீங்கனாலுமே எலிஜிபிளாக தான் இருப்பீங்க நிறைய எல்லா போஸ்டிங்ஸ்க்குமே. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, date of the closing of the application. அப்ப என்னைக்கு அப்ளிகேஷன் டேட் முடியுதோ, ஃபார் எக்ஸாம்பிள் பழைய நோட்டிஃபிகேஷன்ல 12/4/2019 அப்ளிகேஷனே முடிய போற நாளாம், அன்னைக்குள்ள நீங்க 10th முடிச்சிருந்திருக்கணும். 10th certificate pass பண்ணியிருக்கேன்ற சர்டிஃபிகேட்டோ இல்லை ஐடிஐ சர்டிஃபிகேட்டோ அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட்டோ ப்ராப்பரான அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இந்த டேட்டுக்கு முன்னாடி வாங்கி வச்சிருக்கணும். அப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 25 நவம்பர் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 25 டிசம்பர் வரைக்கும் மேபி டைம் கொடுக்கலாம். அப்ப நீங்க 25 டிசம்பர் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்தா நமக்கு தெரியும். அப்ப 25 டிசம்பருக்குள்ள நீங்க இந்த சர்டிபிகேட்ஸை ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி வச்சிருக்கணுன்றதை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பா 10th வந்துட்டு ஏப்ரல் மாசம் தான் முடியும். இதுதான் ரொம்ப கன்ஃபியூசிங்கான ஒரு டேட்டா இருந்திருக்கலாம் போன தடவை 2019ல. பட் ஏப்ரல் மேலேயே முடிஞ்சு ரிசல்ட்லாம் வந்திருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடியவங்களை தாண்டி ஏஜ் கிரைட்டீரியான்னு ஒன்று இருக்குங்க இல்லையா? ஸோ அதுக்குள்ள நீங்க 10th முடிச்சிருந்தீங்கனாலே போதும் இந்த டைம் பீரியடுக்குள்ள. இதை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது கொஞ்சம் நோட் பண்ண வேண்டியதுதான் நம்ம வந்துட்டு பார்க்க வேண்டியது. ஸோ இதுக்கு அடுத்து எல்லாமே ஜென்ரலாக சொல்லியிருக்கிறதான். ஜென்ரலாக சொல்லியிருக்கிற எல்லாத்தையுமே நான் இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும்னு இல்லை, ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்போ நிறைய வந்து ஜென்ரலாக இருக்கும், எது நடுவில் முக்கியமானது வருதோ அதை நான் வந்துட்டு சொல்றேன். ஓகே, இப்போ வேகன்சிஸ், எஸ், மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இப்போ முக்கியம். இப்போ இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்லையுமே நமக்கு கிட்டத்தட்ட இந்த 2019 நோட்டிஃபிகேஷன்ல 17 போஸ்ட் கொடுத்துருந்தாங்கப்பா. இந்த பாயிண்ட்ஸ் மேன் சொல்றதோ எல்லாமே அசிஸ்டன்ட் லெவலில் 17 போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த 17 போஸ்ட்டுக்குமே ஸ்பெசிஃபிக்கா அது எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன மெடிக்கல் ஃபிட்னஸ் இருக்குன்றதை தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதுல A1, A2, A3, B1, B2, B3, C1, C2 இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுல இந்த ஏ அப்படின்ற கேட்டகரி தான் ரொம்ப ஹை ஃபிட்னஸ் இருக்கக்கூடிய கேட்டகரி. அதாவது நீங்க கண்ணாடி போட்டிருந்தாலே not eligible அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி. ஸோ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பற்றி தனியான ஒரு வீடியோ நான் கொண்டு வர்றேன்.
பட் இதுதான் இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கேட்டகரி. அது எந்தெந்த போஸ்ட்டுக்கு எப்படி இருக்குன்றதை நான் சொல்றேன். பேசிக்கா தெரிஞ்சுக்கணும்னா ஏ கேட்டகரினா நீங்க வந்து must pass all the test அப்படின்னு சொல்லலாம். வித்தவுட் கிளாஸஸ் பாருங்க, கண்ணாடி போட்டிருக்கவே கூடாது. 6/9. அப்ப 6/9ன்றது ஒரு ஹை விஷன் இருக்கக்கூடிய நல்ல ஒரு கண் பார்வை இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ அவங்க மட்டும் தான் கண்ணாடி போட்டிருக்கவங்கனால A2 கேட்டகரியில இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ் அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆயிட்டே வரும். B1ல பாத்தீங்க அப்படின்னா, B1 B2ல பாத்தீங்க அப்படின்னா கண்ணாடி போட்டிருக்கலாம். கண்ணாடி போட்டிருக்கவங்க எலிஜிபிள். பட் அதுலயுமே கொஞ்சம் ஹை ஸ்டாண்டர்ட் இருக்கும். 6/9 6/12 இருக்கணும். இந்த பவர் வந்துட்டு 4க்கு மேல இருக்கக்கூடாது. ஸோ பவர் ஐ பவர் வந்துட்டு டயாப்டர்ல -1 -2 +1 +2ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது 4க்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து B1ல. ஸோ ஆனால் கண்ணாடி போட்டுக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் கம்மி தான் அந்த C1 அப்படின்னு சொல்றதும் C2 அப்படின்னு சொல்றதும். வித் ஆர் வித்தவுட் கிளாஸஸ் 6/12 கண்ணாடி போட்டிருக்கலாம். அண்ட் இதே மாதிரி A2 இருக்குங்க இல்லையா, A2 கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா நீங்க லேசிக் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் not eligible. கண்ணாடியும் போட்டிருக்க கூடாதான். லேசிக் சர்ஜரி பண்ணி இப்ப நான் கண்ணாடி ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னாலுமே நாட் எலிஜிபிள்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. தனியா கண்டிப்பா இதுக்கு இன்னும் தெளிவான வீடியோ நான் கொண்டு வர போறேன், போடுறேன் ஃபுல் notification வர்றதுக்கிட்ட. பட் போன தடவையும் இதே கேட்டகரி தான் கொடுத்திருந்தாங்க, இந்த தடவையும் அது வரலாம், இதே மாதிரி தான் வரப்போகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது முக்கியம். அதே வந்துட்டு அடுத்தது நேஷனாலிட்டி இதெல்லாம் ஓகே. எஸ், இப்போ ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். ஸோ போன தடவை 18 to 33 years, 18 வயசுல இருந்து 33 வயது வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள், இந்த குரூப் டி எழுதலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்களா. இந்த வருஷம் நம்ம என்டிபிசிக்கு எப்படி 36ஆ மாத்தினாங்களோ என்டிபிசிக்குமே 18 to 33 தான். ஆனா 36 இயர்ஸா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க due to corona. So one time relaxation மாதிரி எல்லாருக்குமே. இது ஜென்ரல் கேட்டகரிக்கு பாருங்க, ஜென்ரல் அன்ரிசர்வ்ல ஜென்ரல் கேட்டகரிக்கு 33 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். ஆனா அதையே 36ஆ மாத்துறாங்க. ஸோ புது நோட்டிபிகேஷன்லையும் கண்டிப்பா அப்படி மாத்துவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். புது நோட்டிபிகேஷன்ல வரணும்னு பார்ப்போம். ஸோ 18 to 33ன்றது யூஸ்வல், 36ஆ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்ப 36னா எல்லாருக்குமே அந்த கேட்டகரியா சார்? இல்ல இல்ல, இதை தாண்டி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ அப்போ 33 வயதுல இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஓபிசியா இருக்கீங்கன்னா நீங்க பிளஸ் 3 இயர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், 36 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். இதே வந்துட்டு எஸ்சி அண்ட் எஸ்டியா இருக்கீங்கன்னா பிளஸ் 5 இயர்ஸ் 38 வயசும் வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பட் இதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த ஒன் டைம் எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னா 18 to 36 years, 18ல இருந்து 36 வயசுன்னு ஃபுல் notification புது நோட்டிபிகேஷன்ல வந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து பிளஸ் 3 பிளஸ் 5 பா. 36ல இருந்து 3 வருஷம்னா எஸ்சியா இருக்கீங்கன்ற பட்சத்துல, சாரி ஓபிசியா இருக்கீங்கன்ற பட்சத்துல 39 வயது வரைக்கும் அட்டன் பண்ணிக்கலாம். இதே வந்துட்டு எஸ்சி அண்ட் எஸ்டியா இருக்கீங்களா இன்னும் 5 வருஷம் அப்படின்றதுனால 36ல இருந்து பிளஸ் 5ன்ற பட்சத்துல 41 வயசு வரைக்கும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பட் யூஸ்வலாவே 3 and 5 years தான் ஓபிசிக்கும் எஸ்சி அண்ட் எஸ்டிக்கும். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் நமக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. பட் அது plus the number of years service rendered in defence, அதாவது நீங்க எத்தனை வருஷம் நீங்க சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களோ டிஃபென்ஸ்ல, ஆர்மிலேயோ மிலிட்ரியில வந்துட்டு எத்தனை வருஷம் ராணுவத்துல இருந்தீங்களோ அந்த வருஷம் அது கூட பிளஸ் 3 இயர்ஸ்ன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது ஓகே. அதே வந்துட்டு பிடபிள்யூபிடியா இருந்தீங்க, அதாவது மாற்றுத்திறனாளிகளா இருக்கீங்க அப்படின்னா அன்ரிசர்வ்டுக்கு மட்டுமே 10 வருஷம். அப்ப 33 இயர்னா பிளஸ் 10 இயர்ஸ், 43 வயசு வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அன்ரிசர்வ்டு கேட்டீங்கன்னா 43 வயசு வரைக்கும் அட்டன் பண்ணிக்கலாம். அதே வந்துட்டு ஓபிசியா இருக்கீங்கன்னா 46 வயசு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். அதே எஸ்சி அண்ட் எஸ்சியா இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு 2 வருஷம் 48 வயசு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு போன நோட்டிஃபிகேஷனுக்கு வந்தது. ஸோ இதே தான் கொஞ்சம் ரிப்பீட் ஆக போது நம்ம பார்ப்போம். ஆனால் அதே மாதிரி சிசிஏ இருக்கீங்க இல்லையா, கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிசஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க அப்ளை பண்றாங்கன்னா அந்த ஸ்பெசிஃபிக்கான கேட்டகரியில் படி அப்ளை பண்றாங்கன்னா அதில் you are இருக்கக்கூடியவங்களுக்கு 33 இயர்ஸ் தான் மேக்ஸிமம். யூஸ்வலா அதே இருக்கக்கூடியதா வருது. பட் அதுலேயுமே என்ன ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கலாம் அப்படின்னா, நீங்க அப்ரண்டிஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் போயிருப்பீங்க இல்லையா, அந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் போன டைம் பீரியடை ரிலாக்ஸேஷனா தருவாங்க. பட் கண்டிப்பா அது 1961 ஆக்ட் அப்ரண்டிஸ் ஆக்டுக்கு கீழே வரக்கூடிய ஒரு ரூல்ல இருந்துச்சுன்னா தான், அந்த இன்ஸ்டிடியூஷன் ப்ராப்பரான கரெக்டான இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க இந்த அப்ரண்டிஸ் பண்ணி முடிச்சிருந்தீங்கன்னா தான் நீங்க 33 வயசு அதே வந்துட்டு நீங்க ஐடிஐ முடிச்சிருக்கீங்க இல்லை அப்ரண்டிஸ் வந்துட்டு ஒரு 2 வருஷம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா 2 வருஷம் ஆட் பண்ணிக்குவாங்க. அது வந்து மேக்ஸிமம் பார் அப்படின்றதுமே 3 இயர்ஸ், 3 வருஷம் வரைக்கும் தான் அதை ஆட் பண்ணிக்குவாங்க. ஸோ யூஸ்வலாக 33 பிளஸ் அப்ரண்டிஸ் கரெக்டான அந்த ரெக்கக்னைஸ்ட் ஆக்ட் லா மூலியமா பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த வருடங்கள் மட்டும் ஆட் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் ஓபிசி அண்ட் எஸ்டிக்கும் 36 பிளஸ் அந்த லா, அதே எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு 38 பிளஸ் அந்த லா அப்படின்றத சொல்லலாம். ஸோ இது எல்லாமே CCAA, so course completed act அப்ரண்டிசஸ்க்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ITI or course completed act apprenticeship வச்சிருக்கிறவங்களுக்கு இது கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ சிசிஏல இந்த கேட்டகரி இருக்குது. ஸோ அதே வந்துட்டு டேட் தெளிவாக கொடுப்பாங்க புது நோட்டிஃபிகேஷன்ல, அதை நம்ம பார்ப்போம். அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இங்கே தான் நமக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்டே நமக்கு தெரிஞ்சது தான், 10th முடிச்சவங்க மோஸ்ட் ஆஃப் the போஸ்டிங்ஸ்க்கு எலிஜிபிள் தான். நியர்லி எல்லா போஸ்டிங்ஸ்க்குமே எலிஜிபிளா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு போன தடவை 2019 நோட்டிஃபிகேஷன்ல. 10th R ITI தான் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட எல்லா போஸ்டிங்ஸ்க்குமே 10th முடிச்சிருந்தாலே போதும். பட் 10th முடிச்சிருந்தா நமக்கு வயசு வந்துட்டு 14 15 இயர்ஸ் தான் ஆயிருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதே நீங்க 12th முடிக்க, அதாவது 15 15 வயசு தான் ஆயிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஒரு 3 வருஷம் நீங்க மேபி வேற ஏதாவது கோர்ஸ் பண்ணிருக்கீங்க, ஐடிஐ படிச்சிருக்கீங்கன்னா ரொம்பவே சூப்பர். 18 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க அப்ளை பண்ணலாம். 10th முடிச்ச உடனே அப்ளை பண்ண முடியாது. 10th முடிச்சு 18 வயசு ஆகணும், அவங்க தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ 10thன்றது ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷனாக இருக்குது. சரி, 10th மட்டும் தானா? அதான் இல்லை, நமக்கு அனெக்சர் ஏல கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்களே, நம்ம பார்ப்போம். கீழே இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த அனெக்சர் ஏலையுமே ஸ்பெசிஃபிக்காக ரெக்கக்னைஸ்டு போர்டு ஆர் யூனிவர்சிட்டியில நீங்கள் 10th முடிச்சிருக்கணும் மினிமம் குவாலிஃபிகேஷன். அப்படி இல்லைன்னா National Council for Vocational Educational Training or State Council for Vocational Educational Training NCVTலயோ இல்லை SCVTலயோ படிச்சு நீங்க ப்ராப்பரான சர்டிஃபிகேட் ஐடிஐக்கானதோ இல்லை அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் கரெக்டாக வச்சிருக்கீங்க, ஐடிஐக்கான சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்கன்னா நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லலாம். பட் இதுவுமே பாருங்க, அந்த க்ளோசிங் டேட்டுக்குள்ள நீங்க இது எல்லாத்தையுமே சர்டிஃபிகேட்டை வச்சிருக்கணும், அப்பதான் எலிஜிபிள். நீங்க இந்த க்ளோசிங் டேட்டுக்கு முன்னாடி ஃபைனல் எக்ஸாமினேஷனோடைய சர்டிஃபிகேட் இது ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எலிஜிபிள் இல்லை, அதை வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ முடிச்சிருந்தா மட்டும்தான். ஆனால் அதுலேயே ஒரு முக்கியமான நோட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ டிப்ளமா முடிச்சவங்க அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிப்ளமாவோ சரி இல்லை டிகிரியோ, இன்ஜினியரிங் டிப்ளமாவோ இன்ஜினியரிங் டிகிரியோ படிச்சிருந்தீங்கன்னா நீங்க சிசிஏஏ கீழே வரமாட்டீங்க. கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஸ்ஷிப் கீழேயோ நீங்க ஐடிஐன்றதும் கிடையாது. சார் நான் டிப்ளமா முடிச்சுட்டு இந்த ஐடிஐ போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாமா? நாட் எலிஜிபிள்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க 10th முடிச்ச போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணலாமே தவிர்த்து, சப்போஸ் நீங்க டிப்ளமா முடிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங் டிப்ளமா முடிக்கிறீங்கன்னா 10th முடிச்சுட்டு தானே டிப்ளமா போயிருப்பீங்க. 10த்துக்கான அந்த போஸ்டிங்ஸை தான் நீங்க அப்ளை பண்ணணுமே தவிர்த்து 10வது குவாலிஃபிகேஷன் போஸ்டிங் தான் அப்ளை பண்ணணுமே தவிர்த்து ஐடிஐக்கு இருக்கக்கூடியதை அப்ளை பண்ணக்கூடாது. தெளிவா சொல்லியிருக்காங்கப்பா. நீங்க டிகிரியோ இன்ஜினியரிங் டிகிரியோ இன்ஜினியரிங் டிப்ளமாவோ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்க ஐடிஐக்கு எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐடிஐக்கும் எலிஜிபிள் இல்லை. அந்த சிசிஏன்னு சொன்னோம் இல்லையா, இந்த course completed act apprenticeship, so இந்த ஒரு அந்த போஸ்டிங்ஸ்க்குமே எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. And also graduate act apprentice, so இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹையர் பாயிண்டாக போயிடும். கிராஜுவேட் லெவல் அப்ரண்டிஸ் அதுவுமே will not be accepted. So சிசிஏனா நீங்க 10th முடிச்சுட்டு டைரக்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ரயில்வே எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல நீங்க அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தா மட்டும்தான் எலிஜிபிளே தவிர்த்து டிப்ளமா முடிச்சவங்களுக்கோ இதே மாதிரி கிராஜுவேட் ஆக்ட் அப்ரண்டிஸ்க்கோ எலிஜிபிள் இல்லைன்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். ஸோ இதே தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வரலாம், அதையும் நம்ம எக்ஸாம் பண்ணுறோம். அண்ட் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா இதுதான் கொஞ்சம் அது கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்ல வரேன். ஒன்றும் இல்லை, 500 ரூபா எக்ஸாம் ஃபீஸ். அதுக்குன்னு பயப்பட வேணாம். நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப 500 ரூபா அப்ளை பண்ணுறீங்க. எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும், அந்த கன்செஷன் இல்லாத கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாருக்குமே 500 ரூபா அப்ளை பண்ணணும். ஆனால் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அதில் 400 ரூபா மறுபடியும் வந்துடும். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் வந்து 100 ரூபா தான், 100 ருபீஸ் தான். எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா 400 ரூபா ரீஃபண்ட் ஆயிரும். நீங்கள் போய் எக்ஸாமை எழுதிடணும், போய் அட்டன் பண்ணிடணும். அது அட்டன் பண்ணலைன்னா போயிடுச்சு, 500 ரூபா போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ எக்ஸாம் ஃபீஸ் 100 ரூபா தான். பட் இந்த மாதிரி ஒரு சீரியஸ் கேண்டிடேட்ஸை மட்டும் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதனால நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதே மீதி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஃப்ரீ. உண்மையை சொல்லணும்னா யார் யாருக்கலாம், PWD, PWBD, persons with benchmark disability, மாற்றுத்திறனாளிகளுக்கோ, ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் பெண்களுக்கோ, டிரான்ஸ்ஜெண்டருக்கோ, எக்ஸ் சர்வீஸ்மென்க்கோ, belonging to SC and ST minority completely economically backward class, இவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ தான். அதாவது இந்த எக்ஸாமினேஷன் ஃபீயே ஃப்ரீ தான். பட் நீங்கள் 250 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த 250 ரூபாயுமே உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். 250 ருபீஸுமே ரீஃபண்ட் ஆயிடும். நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணினா 250 போயிடும். ஸோ உண்மையாக சொல்லணும்னா இந்த ஃபீஸ் வந்து ஃப்ரீ தான். அதாவது ஃப்ரீன்னு சொல்ல முடியாது, நோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பட் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது 500 ரூபா யார் யாரெல்லாம் மேலாக இருக்கீங்களோ இந்த கேட்டகரியில் வரும் 500 ரூபா கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி இந்த கேட்டகரியில் இருக்கவங்க 250 ரூபா கொடுத்து தான் ஆகணும் இப்போ அப்ளை பண்ணும்போது. ஸோ அதை நீங்கள் யோசிச்சு வச்சுக்கணும். இது பாயிண்ட். ஸோ அதே மற்றது எல்லாமே மறுபடியும் இப்போ கொஞ்சம் ஜென்ரலான ஒரு கேட்டகரிஸ் தான் வரும். ஸோ இப்போ ரிசர்வேஷன் பற்றி கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் ஓகே தான். எஸ், ஃபிசிக்கல் டிசபிலிட்டி இதெல்லாமே கூட அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து வரக்கூடியதான். ஸோ இதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் கழிச்சு தான் நமக்கு இங்கே வராச்சு. ஸோ டெஸ்ட்டோடைய முக்கியமான செக்ஷனே வரும். எக்ஸாமினுடைய பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது. ஸோ பேட்டர்ன் மட்டும் தனியாக கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கலாம், இருந்தாலும் நான் இப்போ சொல்கிறேன் எத்தனை நிமிஷத்துக்கு நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். இந்த எக்ஸாம் சிபிடி அப்படின்றது தான் வருது. ஸோ சிபிடி அப்படின்ற பட்சத்தில் ஓகேவா, சிபிடின்ற பட்சத்தில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக தான் இருக்குது. ஓஎம்ஆர் ஷீட்ல நம்ம போட போகிறது இல்லை, எக்ஸாம் எழுத போகிறது இல்லை. கம்ப்யூட்டர்ல போய் டக்கு டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணிட்டு வர போதும். ஸோ எத்தனை மணி நேரம், எவ்வளோ நேரம் கொஸ்டின் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னா 90 மினிட்ஸ், 90 நிமிஷம்னா 1.5 மணி நேரத்துக்கு எக்ஸாம் நடக்க போகுது. எத்தனை கொஸ்டின் இருக்கும்? 100 கொஸ்டின் இருக்கும். டோட்டல் 100 கொஸ்டின். ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தான். இப்போ 100 கொஸ்டினுக்கு 100 மார்க். அப்போ 100 மார்க்குக்கு அட்டன் பண்ண போறோம், 100 கொஸ்டின் அட்டன் பண்ண போறோம். ஆனால் அதை தப்பு விட்டுட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் மார்க் 1/3 மார்க், 3ல 1 பங்கு. அப்போ 0.33 மார்க் குறைப்பாங்கப்பா. ஸோ இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த 100 மார்க்ல 100 கொஸ்டின்ல எந்தெந்த சப்ஜெக்ட் எத்தனை கொஸ்டின் கேட்க போறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். பாருங்க, நாலா பிரிக்கிறாங்க. இப்போ என்டிபிசிலாம் பார்த்தீங்கன்னா மூணா தான் பிரிச்சாங்க. ஜென்ரல் அவேர்னஸ், மேத்தமெட்டிக்ஸ், ரீசனிங், இந்த மாதிரி மூணா பிரிச்சுட்டாங்க. ஆனால் இந்த குரூப் டில ஜென்ரல் அவேர்னஸ்லயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செக்ஷனை தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் வருது. ஜென்ரல் சயின்ஸ் அது 25 கொஸ்டின் கேட்பாங்க. மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் இது ஒரு 25 கொஸ்டின் கேட்பாங்க. General intelligence and reasoning, so ரீசனிங்ல 30 question கேட்குறாங்க. அப்போ பாருங்க, குரூப் டில இம்பார்ட்டன்ட் ஆனது கண்டிப்பா இந்த ரீசனிங் சப்ஜெக்ட்னு சொல்லலாம். வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடியது ரீசனிங் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து 30. ஆனா general awareness and current affairs, so இதுதான் இந்த ஜென்ரல் சயின்ஸோட சேர்ந்து வரக்கூடியதாக தான் இருக்கும். But general awareness and current affairs தனியாக கொடுத்து அது ஒரு 20 மார்க்குக்கு 20 கொஸ்டின் கேட்க போறாங்க. ஸோ அப்போ உண்மையாக பார்த்தோம்னா general science and general awareness ரெண்டும் ஒரே சப்ஜெக்ட் தான். ஜென்ரல் அவேர்னஸ் குள்ள தானே ஜென்ரல் சயின்ஸ் வரும். இப்போ மீதி இருக்கக்கூடிய எல்லாம் சிலபஸ்ல நம்ம பார்ப்போம். பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி அதெல்லாம் இந்த ஜென்ரல் அவேர்னஸ்ல வரும். ஆனால் இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா நமக்கு உண்மையாவே வெயிட்டேஜ் அதிகம் இதுதான். 45 கொஸ்டின் வந்துட்டு இந்த ஜென்ரல் அவேர்னஸ்ல வரப்போகுது சயின்ஸை சேர்த்து. இல்லை தனித்தனியாக நம்ம சயின்ஸையும் தனியாக பிரிக்கிறோம்னா 30 கொஸ்டின்றத ரீசனிங் வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் எப்படியா இருந்தாலும் எல்லாமே முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எல்லாத்துலேயும் மார்க் நல்லா எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது அப்படின்றத சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு பாயிண்டா இருக்குது. சரி, ஓகேவா? எஸ். ஸோ இப்போ அதோடைய சிலபஸ் என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க தான் போகிறோம். தனித்தனி வீடியோஸாக நான் அடுத்தடுத்து கொண்டு வரதான் போகிறேன், கவலைப்படாதீங்க. இது ஒரு ஓவர்வியூ தான், 2019 2019 notification overview தான். ஸோ அதில் மேத்தமெட்டிக்ஸ்க்கு நம்பர் சிஸ்டம், பாட்மாஸ், டெசிமல்ஸ், ஃப்ராக்ஷன்ஸ்னு ஜென்ரலாக இருக்கக்கூடியதான். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்லையுமே அதே தான். ஜென்ரல் சயின்ஸில் 10th லெவலில் இருக்கக்கூடிய NCERT, so CBSE based எக்ஸாமாக இருக்கும்போது சிபிஎஸ்சினா என்சிஆர்டி புக்ஸையும் நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல பாருங்க, ஸ்போர்ட்ஸ், கல்ச்சர் இதெல்லாம் ஸ்டாட்டிக் ஜிகேல வரும். Personality, science and technology, economics, politics and other subject of importance. So history, ஜியாகிரபியுமே சொல்லப்படாத ஒரு சிலபஸ்ல இது வர மாதிரி இருக்கும். இது எல்லாமே பாருங்களேன், தெளிவாக ஒன்று கொடுத்துட்டாங்க, they are illustrative not necessary exhaustive. என்ன தெளிவாக கொடுத்துட்டாங்க, இந்த சிலபஸ்ன்றது நாங்கள் கொடுத்துருக்கோமே தவிர்த்து இதுல இருந்து மட்டும்தான் கேள்வி கேட்கணும்னு சொல்ல முடியாது, நாங்கள் எங்க இருந்தாலும் கேட்போம், not exhaustive அப்படின்றத கொடுத்துட்டாங்க. சரி, இது ஓகே தான். ஆனால் இப்போ நீங்கள் இந்த சிபிடியில் கிளியர் பண்ணிட்டீங்க, இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்ல இந்த சிலபஸ்லாம் நல்லா படிச்சு சூப்பராக கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து என்ன, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் பிஇடின்னு ஒன்று இருக்குது. பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டையும் நீங்கள் கிளியர் பண்ணணும். இந்த பிஇடி பார்த்தீங்கன்னா மேலுக்கும் ஃபீமேலுக்கும் வேற வேற கேட்டகரி இருக்குது. ஸோ இப்போ மேல் பார்த்தீங்கன்னா 35 கிலோ வெயிட்டை 100 மீட்டருக்கு கீழே போடாம ஸ்பீடாக தூக்கிட்டு போய் வைக்கணும். அதுவும் எத்தனை நிமிஷத்துல, 2 நிமிஷத்துக்குள்ள. ஸோ 100 மீட்டர் நம்ம ஓடுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம், ஸ்பீடாக ஓடணும் அப்படின்றது நமக்கு வந்துட்டு நம்ம யோசிச்சுருப்போம், இல்லை நடந்து போகிறத தாண்டி. ஸோ வெயிட்டை தூக்கிட்டு போகணும், பட் 2 நிமிஷத்துக்குள்ள. அதே நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்க, அதாவது பெண்களாக இருந்தீங்கன்னா 20 கிலோவை அதே 100 மீட்டர் தூக்கிட்டு போகணும், அது 2 நிமிஷத்துக்குள்ள. ஸோ அப்படியே மாறுது. பட் அதே மாதிரி ரன்னிங்ன்றதும் இருக்குது, ரெண்டு இருக்குது. பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லேயே ரெண்டு இருக்குது. வெயிட் தூக்குறது ஒன்று, அதே மாதிரி ரன்னிங் பார்த்தீங்கன்னா 1000 மீட்டர்ஸ், 1000 மீட்டர், 1 கிலோமீட்டர்னு சொல்லலாம். ஸோ 1000 மீட்டர்ஸ் ரேஸு 4.25 நிமிஷம், 4 minutes and 15 seconds நீங்கள் ஓடணும். ஒரே டைம் தான், ஒன் அட்டம் தான், ஒரு சான்ஸ்ல நீங்கள் ஓடணும். பெண்களாக இருந்தீங்கன்னா அதே 1000 மீட்டர்ஸை 5 நிமிஷம் 40 செகண்ட்குள்ள ஓடணும். ஸோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான், டைம் மட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் கிளியர் பண்ணாதான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். ஸோ ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் சின்னதாக ஐடியா வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு வரலாம். அண்ட் மற்றது எல்லாமே கொஞ்சம் ஜென்ரலாக வரும். நார்மலைசேஷன், how to அப்ளைல தான் நமக்கு ஒரு சின்ன அப்டேட் வரலாம். OTR one time registration மூலயமா வர்ற மாதிரி இருக்கும். ஸோ புது notification வந்தோடனே கவலையப்படாதீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். ஏதாவது வீடியோஸில் நம்ம டீமில் நானும் அருண் பிரசாத் சாரோ ஸ்ருதி மேமோ கண்டிப்பாக எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அண்ட் மற்ற எல்லாமே காமனானதான். ஸோ இன்வேலிட் அப்ளிகேஷன்ஸ், ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணுறது, புது notification வந்துட்டோம், நான் தெளிவாக வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்கிறேன். இந்த ஃபோனில் எடுத்த ஃபோட்டோ அதெல்லாம் அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் என்னென்ன வருது சதர்ன் ரீஜன் ஆர்ஆர்பிஸில் இதை பார்த்துட்டோம். அண்ட் அது கடைசியில் வந்துட்டு ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டோடைய அந்த பார்ட் இது கொடுத்துருப்பாங்க இந்த அனெக்ஷரில். இப்போ எஸ்சி அண்ட் எஸ்டி சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் தனியாக ஒரு ஃபார்மேட்டில் சைன் வாங்கி வைக்கணும். பட் நீங்கள் இப்போ அப்ளை பண்ணும்போது இதை வாங்கி வைக்கணும்னு இல்லை, டிவி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வாங்கி வைக்கணுன்றது ரொம்ப முக்கியம். அதே வந்துட்டு ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு ஃபார்மேட் இருக்குது, இதெல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ இந்த ஃபார்மேட்டில் கண்டிப்பாக வச்சிருக்கணுன்றதை பற்றி கொடுத்துருந்துருப்பாங்க. அண்ட் லாஸ்ட்டாக இப்போ லாஸ்ட் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோட லாஸ்ட் செக்ஷனுமே அதுவாக தான் இருக்கும், போஸ்டிங்ஸ். ஸோ இந்த என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குன்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் நேற்று ஒரு வீடியோவில் போட்டிருந்திருப்பேன், அதையும் கூட செக் பண்ணி பாருங்க கொஞ்சம் டீட்டெயிலாக. பட் அதே தான் மொத்தமாக 17 போஸ்டிங்ஸ் இருந்திருப்போம், 17 டெசிக்னேஷன்ஸ் இருந்தது, 17 பழைய notification. இந்த தடவை இதே கூட வரலாம், இதை விட அதிகமாகவும் ஆகலாம் கம்மியாகவும் ஆகலாம் போஸ்டிங்ஸ். பட் என்னென்ன பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இப்போ டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட்ல வரும் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ். ஸோ இப்போ A2ன்னு வரக்கூடியது பாருங்க, அசிஸ்டன்ட் பாயிண்ட்ஸ்மேன். நான் சொன்னேன் இல்லையா, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ல ஏ கேட்டகரியில வருதுன்னா ரொம்ப ஹை பிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும் அப்படின்னு. ஸோ A2ல பாருங்க, எந்த ஒரு PWBD persons with principal disability யாருமே எலிஜிபிள் இல்லை அப்படின்றது வந்துடும். ஸோ ஏன்னா அது கொஞ்சம் ஹை ஃபிசிக்கல் எபிலிட்டி வேணும் அப்படின்னு சொல்லலாம். மெடிக்கல் ஃபிட்னஸ் ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ அதனால எது எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. புது notification வரட்டும், அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஸ்பீடாக கரெக்டாக பார்த்து அதை நம்ம அப்ளை பண்ணுவோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அப்பயும் கேட்டுக்கலாம். பட் இப்போ ஜென்ரல் டவுட் எதுவாக இருந்தாலுமே இதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ போன தடவை சென்னையோடதை மட்டும் நான் காமிச்சிடுறேன். ஸோ இது ஜென்ரலாக இருந்தது. ஸோ சென்னையில் வந்துட்டு எவ்வளோ வேகன்சி இருந்துச்சு, என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம். ஸோ கொல்கத்தாவா, அதுக்கு முன்னாடி சென்னை வந்துரு, புவனேஸ்வர், சென்னை எத்தனாவது இருந்துச்சு, மும்பை. ஓகே, ஆல்ஃபபெட் ஆர்டரில் கொடுக்கல. கோரக்பூர், ஜெய்ப்பூர். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஜெய்ப்பூர் கேட்டகரி, ஒவ்வொரு ஆர்ஆர்பி, அதாவது ஒவ்வொரு ரீஜன் இருக்குங்க இல்லையா, அந்த எந்தெந்த ரீஜன், நியூ டெல்லின்ற மாதிரி ஒவ்வொரு ரீஜனில் எந்தெந்த ரீஜனில் எவ்வளோ வேகன்சின்ற பிரேக்கப் கொடுத்துருப்பாங்க. அதில் சென்னையை தான் நம்ம மோஸ்ட்லி பார்ப்போம் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுறது. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வேற எதுலையாவது பார்க்கலாம். எஸ், சென்னை வந்துருச்சு. ஸோ சென்னையில் இருக்கக்கூடியதை பார்த்து நம்ம அப்ளை பண்ணுறது ரொம்ப பெட்டர். ஸோ எந்த கேட்டகரின்றது, ஏன்னா போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அந்த போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதையுமே நம்ம வந்துட்டு எது பெஸ்ட் போஸ்ட்ன்றதையுமே ஃபுல் notification, புது notification வரட்டும். ஸோ 2019 சென்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. 2019 நோட்டிஃபிகேஷனில் இத்தனை வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அன்ரிசர்வ்டுக்கு ஒரு 4300, அதே எஸ்சிக்கு 1300, அப்படியே நம்ம ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 10,000 கிட்ட, 10,000 to 12,000 அவ்வளோதான் வருமா, 9,000 இல்லையே, 15,000 தாண்டி இருந்துச்சு போன தடவை. ஸோ அவ்வளோ வேகன்சிஸ் வந்து சென்னைக்கு வந்துருந்துச்சு. இந்த தடவை இன்னும் நல்லா வந்துச்சு, நிறைய இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லதுன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்லேருந்து எல்லாமே தனித்தனி வீடியோஸாக வரும். மறுபடியும் சொல்கிறேன், வேற ஏதாவது காமன் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அப்படி இல்லைனாலுமே என்னுடைய மெயில் ஐடி, அஃபிஷியல் மெயில் ஐடியும் சொல்கிறேன். ஸோ kishore.mohankumar@adda247.com. So இதோட அஃபிஷியல் மெயில் ஐடி. ஸோ இதுக்குமே எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் கேட்டு வைக்கலாம். நான் அதை பார்த்துட்டு ரெஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆல்ரெடி நேற்று வீடியோக்கே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அதை நான் இப்போ தான் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றா பார்த்து நம்மளுமே ரெஃபர் பண்ணி கரெக்டாக பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் டிலே ஆனாலுமே நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறேன். அண்ட் அதே மாதிரி ஏதாவது கோர்ஸ், குரூப் டிக்கான கோர்ஸை வந்துட்டு சீக்கிரமாக லான்ச் பண்ண போகிறோம். இந்த மந்த் எண்டில் லான்ச் ஆயிரும். இப்போ லான்ச் ஆயிரும், மந்த் எண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கிளாஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை என்டிபிசியோ இல்லை எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணும் போது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். 17%, 17% ஆஃபரோட நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கோட் யூஸ் பண்ணுறதுல என்ன, எது எனக்கு பெஸ்ட் கோர்ஸாக இருக்கும் சார், நான் குரூப் டி இப்போ நான் படிக்க ஆரம்பிக்க போகிறேன், ஆனால் எனக்கு என்டிபிசியும் படிக்கணும்னு ஆசை இருக்குது, இது மாதிரி 2-3 எக்ஸாம் படிக்க முடியுமா, அதுக்கும் கோர்சஸ் இருக்குது, அதையும் நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் இந்த மெயில் ஐடியில் கேட்கலாம். ஓகே, ஸோ கிளியராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி குரூப் டிக்கான அடுத்தடுத்த செஷன்ஸ் வந்துட்டே இருக்க போது வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்டு வைங்க. அதையுமே ஒரு செஷனாக ஒரு வீடியோவோ முடிஞ்ச அளவு போட ட்ரை பண்ணிடுறேன். ஓகே, எஸ். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வேற ஒரு கண்டென்ட்ல பார்ப்போம். அண்டில் then நன்றி, வணக்கம்.